தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படுகிறாரா என்ற கேள்வி தமிழக அளவில் விவாதமாக மாறியிருக்கும் நிலையில் நேற்று முதல் தேசிய ஊடகங்களிலும் விவாதப் பொருளாக இது மாறியிருக்கிறது. இந்த நிலையில் அமித்ஷாவை சந்தித்த annamalai உள்துறை அமைச்சரிடம் இரண்டு முடிவுகளை கூறியிருக்கிறார். ஒன்று, அதிமுக இப்போது இருப்பதே கொங்கு மண்டலம் மற்றும் வட தமிழகம்தான். கொங்கு மண்டலத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்த காரணத்தால் தான் வெற்றி பெற்றது. வட தமிழகத்தில் பாமக கூட்டணியில் இடம்பெற்ற காரணத்தால் மட்டுமே அங்கும் அதிக வாக்குகளை பெற்றது. இதை 2024 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழகத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தல் முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதை விளக்கமாக எடுத்துக் கொடுத்திருக்கிறார் annamalai. இந்த சூழலில்தான் தமிழகம் வரும் பிரதமர் மோடியை annamalai சந்திக்க இருப்பதாகவும் annamalai இரண்டு முக்கிய விஷயங்களை மையமாக கொண்டு டேட்டா கொடுக்க இருக்கிறாரா. தமிழகம் எந்த அளவு பாஜகவிற்கு முக்கியம் எனவும் தற்போதைய சூழலில் அதிமுக தலைவர் EdappadiPalaniswami பாஜகவிற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க மாட்டார். குறைந்தது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் படி பார்த்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கு 100 இடம் வேண்டும். இதை கொடுக்க எடப்பாடி பழனிசாமி முன்வந்தால் கூட்டணிக்கு தாராளமாக செல்லலாம். ஆனால் அவர்கள் 40 சீட்டுகளுக்கு மேலே கொடுக்க மாட்டார்கள். கூட்டணி என்பதில் உறுதி என்றால் இப்போதே நமக்கான இடத்தை முடிவு செய்து அறிவிக்கச் சொல்லுங்கள் என விளக்கமாக annamalai பிரதமரிடம் கோரிக்கை வைக்க இருக்கிறாரா. மொத்தத்தில் அதிமுக மீது delhi தலைவர்களுக்கு முழு நம்பிக்கை இருந்த போதும் அதிமுகவின் தலைமை பொறுப்பில் உள்ள எடப்பாடி பழனிசாமி மீது எந்தவித நம்பிக்கையும் இல்லையா? எனவே தீவிரமாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கும் பணிகளை மேற்கொள்ளவும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிய சட்டமன்ற தொகுதிகளை குறிவைத்து காய்களை நகர்த்தவும் விரைவில் பாஜக திரும்பும் எனவும் இவை அனைத்தும் தமிழகம் வரும் பிரதமர் மோடியின் முடிவுக்கு பிறகே மாறலாம் எனவும் கூறப்படுகிறது. ராமேஸ்வரம் வரும் பிரதமர் மோடியை வரவேற்க இப்போதே அங்கு பாஜகவினர் தயாராகி வருகின்றனர். ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஜக வலுவான வளர்ச்சியை பதிவு செய்து வருகிறது. இந்த சூழலில்தான் பிரதமரின் ராமேஸ்வரம் வருகை என்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான அரசியலாக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த 2026 சட்டமன்ற தேர்தலின் கூட்டணி கணக்காகவும் மாறும் என அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றன delhi வட்டாரங்கள். ஏற்கனவே பிரதமர் மோடியை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி, OPS ஆகியோர் நேரம் கேட்டிருக்கும் நிலையில் இப்போது முதல்வர் ஸ்டாலினும் பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறாரா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.